ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூதா கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் 17வது சர்க்கம். அரக்கிகளை பார்த்தல். ஆம்பல் கூட்டத்தின் ஒளியுடையவனும் இயல்பாகவே மாசற்றவனுமான சந்திரன் தண்ணீரில் அன்னம் நீந்துவதைப் போல அப்பழுக்கில்லாத நீலவண்ண ஆகாயத்தில் தோன்றினான். தூய காந்தியை கொண்ட அந்தி சந்திரன் தானும் ராமகாரியத்திற்கு உதவி செய்வதைப் போல குளிர்ந்த கிரணங்களால் வாயுகுமாரருக்கு சேவை செய்தான். அப்போது அவர் பூர்ணச்சந்திரன் போன்ற ஒளிபடைத்த முகமுடைய சீதையை அதிக பளு ஏற்றப்பட்டதால் கடலில் அமிழ்ந்து மெல்லச் செல்லும் மரக்கலம் போல சோக சுமையால் அழுத்தப்பட்டவளாக கண்டார். வைதேகியை காண விரும்பிய வாயுகுமாரர் அவள் பக்கத்திலேயே பயங்கர உருவம் படைத்த ராட்சசிகள் உறங்கிக் கொண்டிருக்க கண்டார். ஒற்றை கண்ணால் ஒரே காதுள்ளவள், காதுக்கு மூடியுள்ளவள், காதற்றவள், ஈட்டி போன்ற காதுடையவள், மூச்சு விடும் மூக்கை தலையில் பெற்றிருப்பவள், மிகப்பெரிய உடலும் தலையும் கொண்டவள், சிறுத்து நீண்ட கழுத்தை உடையவள், சிறுதறிய கூந்தலை உடையவள், கூந்தலே இல்லாதவள், தன் உடற் கேசங்களை கம்பளத்துணி போல் அமைந்தவள், தொங்குகின்ற காது நெற்றியுடையவள், தொங்குகின்ற வயிறு நகில்களை உடையவள், தொங்கும் உதடுகள் கொண்டவள், முகவாய்க்கட்டையை தொட்டு கொண்டிருக்கும் உதடுகளை உடையவள், முகம் தொங்கியவள், தொங்கும் முழங்கால்களை பெற்றவள், குள்ளமானவள், உயரமானவள், கூனி குறுகிய உடலை பெற்றவள், சிற்றூறு படைத்தவள், பயங்கரமானவள், வளைந்த முகத்தை உடையவள், மஞ்சள் வண்ண கண்களை உடையவள், விகாரமான முகத்தை உடையவள், இம்மாதிரியானவர்களை பார்த்தார். விகார முகம் உடையவர்களையும் மஞ்சள் மற்றும் கருப்பு நிறம் கொண்டவர்களையும் கோபம் கொண்டவர்களையும் கலகம் செய்வதில் பிரியமுடையவர்களையும் இரும்பினாலான பெரிய சூளம், சம்மட்டி, தடி ஆகியவைகளை தாங்கிக் கொண்டிருப்பவர்களையும் பன்றி, மான், புலி, எருமை, ஆடு, நரி போன்ற முகமுடையவர்களையும் யானை, ஒட்டகம், குதிரை போன்ற கால்களை உடையவர்களையும் உள்ளே புதைந்துள்ள தலையை உடையவர்களையும் கழுதை, குதிரை, பசு, யானை, குரங்குகளுக்குள்ளது போன்ற காதுகளை உடையவர்களையும் மூக்கில்லாதவர்கள், பெரிய மூக்குடையவர்கள், குறுக்காக வளர்ந்த மூக்கை கொண்டவர்கள், விகாரமான மூக்குடையவர்கள், யானையின் துதிக்கை போல் நீண்ட மூக்கால் மூச்சு விடுகின்றவர்கள், நெற்றியில் மூக்குடையவர்கள், யானைக்கால் உள்ளவர்கள், நீளமான கால்களை உடையவர்கள், பசுவினத்தை போன்ற காலுடையவர்கள், காலில் கேசம் நிரம்பியவர்கள், அளவுக்கு அதிகமாக பருத்த தலை, கழுத்து, மார்பகம், வயிறு, வாய், கண் உடையவர்கள், நீண்ட நாக்கு, நகமுடையவர்கள், ஆடு, யானை, பசு, பன்றி முதலியவற்றின் முகத்தை உடையவர்கள், குதிரை, ஒட்டகம், கழுதை போன்ற முகத்தை உடையவர்கள், பயங்கரமான பார்வை கொண்டவர்கள், சூளம், இரும்புத்தடியை கையில் ஏந்தியவர்கள், கோபம் கொண்டவர்கள், கலகத்தில் பிரியமுடையவர்கள், பயங்கரமானவர்கள், செம்பட்டையான கூந்தலுடையவர்கள், விகாரமான முகத்தை உடையவர்கள், எப்போதும் கல் குடிப்பவர்கள், எப்போதும் புலால் கல் இவற்றில் நாற்றம் கொண்டவர்கள், மாமிசம் ரத்தம் பூசப்பட்ட அங்கங்களை உடையவர்கள், புலால் இரத்தத்தையே புசிப்பவர்களையும் மயிர்கூச்சலை உண்டு பண்ணும் பார்வையை கொண்டவர்களையும் கிளைகளோடு கூடிய அந்த பெரிய மரத்தை சுற்றி உட்கார்ந்திருக்கும் அரக்கிகளை அனுமான் பார்த்தார். அந்த மரத்தின் அடியில் அரசகுமாரியும் தூயவளும் ஜனகன் புதல்வியும் ஒளி மழுங்கியவளும் துக்கத்தால் துன்பப்படுபவளும் எண்ணெய் தடவி வாரப்படாததால் சிக்கு பிடித்த கூந்தல் உடையவளுமான அந்த பிராட்டியை புகழ்மிக்க அனுமான் கண்டார். புண்ணியம் குறைந்து போனதால் பூமியில் விழுந்த நட்சத்திரம் போன்றவளும் நன்னடத்தையால் புகழ் பெற்றவளும் நாயகனை காணாமல் தடை செய்யப்பட்டிருப்பவளும் உத்தமமான அணிகலன்களை அணியாதவளும் கணவரின் பேரன்பையே ஆபரணமாக கொண்டவளும் அரக்க மன்னனால் காவல் வைக்கப்பட்டுள்ளவளும் உறவினர்களை காண முடியாமல் செய்யப்பட்டவளும் தன் நிலத்திலிருந்து பிரிக்கப்பட்டு சிங்கத்தால் சிறை வைக்கப்பட்டுள்ள பெண் யானை போன்றவளும் மழைக்கால முடிவில் சரத்கால மேகங்களால் மறைக்கப்பட்ட பிறைச்சந்திரன் போன்றவளும் முறையான தலைநீராடல் முதலியன இல்லாததால் மாசடைந்த மேனியலும் மீட்டப்படாத வீணை போன்றவளும் கலப்பையில் தோன்றியவளும் தன் நாயகனுக்கு கட்டுப்பட்டவளும் ராட்சசிகளுக்கு வசப்படாதவளும் அசோகவனத்தின் மத்தியில் சோகத்தை போக்கும் இடத்தில் இருந்த போதிலும் சோகக்கடலில் மூழ்கியவளும் கொடிய கிரகங்களால் சூழப்பட்ட ரோஹிணி போல் அரக்கிகளால் சூழப்பட்டவளும் பூக்காத கொடி போன்றவளுமான தேவியை அனுமான் பார்த்தார். அழுக்கடைந்த அங்கங்களை உடையவளும் தன் உடலின் இயற்கையான அழகால் அலங்கரிக்கப்பட்டவளுமான சீதை சேற்றினுள் மறைந்திருக்கும் தாமரை தண்டு போல் ஒளிகொண்டு வீசாமலும் இருந்தாள். அழுக்கடைந்து கசங்கிய ஆடையை அணிந்திருந்தவளும் அழகு வாய்ந்தவளும் மான்குட்டியின் கண் போன்ற கண்களை உடையவளும் தேவமங்கை போன்றவளும் கவலைக்குறியுள்ள முகமுடையவளும் தன் நாயகனின் பேராற்றலை அறிந்திருந்ததால் கவலை அற்று இருப்பவளும் தன்னுடைய ஒழுக்கத்தால் பாதுகாக்கப்படுபவளும் கருவிழியாளுமான சீதையை அனுமான் கண்டார். மான்குட்டிக்கு ஒப்பான கண்களை உடையவளும் அச்சம் கொண்ட பெண்மான் போல நானா திசையிலும் பார்க்கிறவளும் துளிருடன் கூடிய மரங்களை தன் வெம்மையான மூச்சுக்காற்றால் எரிப்பவளும் சோகக் குவியல் போன்றவளும் துக்க சாகரத்தில் மேலெழும்பிய அலை போன்றவளும் பொறுமையே உருவெடுத்து வந்தார் போன்றவளும் அளவாக அமைக்கப்பட்ட அங்கங்களை உடையவளும் அணிகலன்களின்றியே சோபிப்பவளுமான சீதையை பார்த்து விட்டதால் அனுமான் அளவற்ற சந்தோஷம் அடைந்தார். மயக்கும் விழிகளையுடைய அவளை கண்டதும் அவர் ஆனந்த கண்ணீர் சொரிந்தார். மனதால் ராமனை நமஸ்கரித்தார். சீதையை பார்த்துவிட்ட மகிழ்ச்சியால் ராம லட்சுமணர்களை மனதால் நமஸ்கரித்து ராட்சசிகள் தன்னை பாராமல் இருப்பதற்காக அனுமான் மரத்தின் நிலைமறைவில் மறைந்து கொண்டார். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் மத ராமதூதா கிருபாசி நமஸ்காரியம் சாதே பிரபோ. ஆதிகாவியமான ஸ்ரீமத் ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் 17வது சர்க்கம் நிறைவடைந்தது.